இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் கூட நடிக்கிற நடிகர் நடிகைகளையே காதலித்து திருமணம் செய்வது அப்படின்றது ரொம்பவே சகஜமான ஒன்றாகி போச்சு. ஆனால் எவ்வளோ சீக்கிரம் திருமணம் பண்ணிக்கிறாங்களோ அதை விட சீக்கிரமாகவே பலரும் விவாகரத்து பண்ணிக்கிறாங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு தெரியாமல் ரசிகர்கள் ஒரு பக்கம் குழம்பி போய் நிற்கிறாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உருகி உருகி காதலித்து லவ் பேர்ட்ஸ் போல சுற்றி திரிந்து பிரபல Tamil சினிமாவின் பிரபல 5 நடிகர்கள் பார்த்தீங்கன்னா காதலித்து திருமணம் செய்து அதன் பிறகு திடீரென விவாகரத்தும் செய்திருக்காங்க. அவங்க யார் யாரு, அந்த 5 நடிகர்கள் யார் யாரையெல்லாம் திருமணம் பண்ணியிருக்காங்க, திடீரென அவங்க விவாகரத்து பண்ண என்ன காரணம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன, வெளிவராத அந்த அதிர்ச்சிகரமான உண்மைகள் என்ன அப்படின்றதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இதில் முதல்ல நாம பார்க்க போறது நடிகர் பிரபுதேவா அவர்கள். பிரபுதேவா அவர்களுக்கு சினிமா துறையிலும் சரி வெளி உலகிலும் சரி ஏகப்பட்ட ப்ரொபோசல்கள் அந்த காலகட்டத்தில் வந்தது. ஆனால் அவர் தனக்கு சினிமாதான் முக்கியம் என்று சொல்லிவிட்டார். இருப்பினும் அவருடைய குழுவில் நடனமாடிய ஒரு பெண் மீது அவருக்கு காதல் ஏற்பட்டிருந்தது. அந்த பெண்ணுக்கும் பிரபுதேவா மீது காதல் ஏற்பட்டிருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் 1995இல் அந்த பெண்ணை பிரபுதேவா அவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அந்த பெண்ணின் பெயர் ரமலத். ரமலத் பிரபுதேவா தம்பதிகளுக்கு 3 மகன்கள். இதில் மூத்த மகன் பார்த்தீங்கன்னா உடல்நலக் குறைவு காரணமாக காலமாகிட்டாரு. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த 2 தம்பதியினரும் விவாகரத்து வாங்கியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட சர்ச்சையான காரணங்கள் இருக்கின்றது. அதாவது ரமலத் இஸ்லாமிய பெண் அப்படின்றதுனால இவங்களுடைய காதலுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. குடும்பத்தை எதிர்த்து கொண்டுதான் ரகசிய திருமணம் செய்து கொண்டாங்க இவங்க அப்படின்னுட்டு ஏகப்பட்ட நாளிதழ்கள்ல அப்போது செய்திகள் வெளியாகி இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த தம்பதியினரின் மூத்த மகன் இறந்துவிட மனைவி மீது கோபமும் சின்ன சண்டைகளும் பிரபுதேவா அவர்களுக்கு வந்திருக்கின்றது.
இதுவும் விவாகரத்துக்கு ஒரு காரணமாக சொல்லப்படும் நிலையில அடுத்ததாக மிக பெரும் ஒரு பூகம்பமே இவர்களுடைய வாழ்வில் வந்தது. பிரபுதேவா ரமலத் வாழ்க்கையில் நயன்தாரா ரூபத்தில் சூறாவளி புகுந்தது. நயன்தாரா உள்ளே வந்ததும் ரமலத்திடமிருந்து விலக ஆரம்பித்திருக்கின்றார் பிரபுதேவா அவர்கள். பிரபுதேவா நயன்தாரா நட்பு அடுத்த கட்டத்திற்கு மாறியது. இருவரும் ஜோடியாக சுற்றி வர ஆரம்பித்தனர். கல்யாணம் செய்து கொள்ளவும் முடிவு செய்தனர். இதனை அறிந்த ரமலத் பொங்கினார். தனது கணவரும் நடிகை நயன்தாராவும் நடிகர்கள் என்ற போர்வையில் தம்பதிகள் போல வாழ்ந்து வருகின்றனர். பொது இடங்களில் சுற்றி வருகின்றனர். இதை தடுக்க வேண்டும், தனது கணவரை நயன்தாராவிடமிருந்து மீட்டு தன்னிடம் சேர்க்க வேண்டும் என்று கோரி வழக்கும் தொடர்ந்திருந்தார்.
இதனையடுத்து பிரபல நடிகரான ரஜினி தொடங்கி பல தரப்பினரும் பஞ்சாயத்து பேசி பார்த்திருக்காங்களாம். பிரபுதேவா தனது நிலையிலிருந்து இறங்கவே இல்லையாம். நயன்தாராவும் விலகி செல்வதாக தெரியல அப்போது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில பெரும் அளவிலான சொத்துக்களை தனது மனைவி மற்றும் பிள்ளைகள் பெயரில் மாற்றித்தர பிரபுதேவா முன்வந்தார். இதற்கு ரமலத் சம்மதித்திருக்காங்க. இதனை அடுத்து 2010ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி பரஸ்பரம் பிரிந்து செல்வதற்கான மனுவை சென்னை முதன்மை குடும்ப நல கோர்ட்டில் இருவரும் தாக்கல் செய்தாங்க. அவர்களுக்கு சட்டப்படி 6 மாத கால அவகாசம் தரப்பட்டது. இதனை அடுத்து 2011 ஜூன் 30ஆம் தேதிக்கு வழக்கு தள்ளி வைக்கப்பட்டது. அன்று இருவரும் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. ஆனால் 30ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு வந்தபோது ரமலத்தும் பிரபுதேவாவும் வரவே இல்லை. பிரபுதேவா எழுதி வைப்பதாக சொன்ன சொத்துக்களை சரிவர எழுதி தராமல் இருந்ததால் தான் ரமலத் வரவில்லை என்றும் சொல்லப்பட்டது. இதன் பிறகு 2011 ஜூலை 10ஆம் தேதிக்கு நீதிபதி ராஜா சொக்கலிங்கம் வழக்கை தள்ளி வைத்தார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில 2011 ஜூலை 2ஆம் தேதி அன்று திடீரென குடும்ப கோர்ட்டுக்கு வந்து மனு தாக்கல் செய்தார் நடிகர் பிரபுதேவா. அதில் வெளிநாட்டில் படப்பிடிப்புக்கு போக வேண்டியிருப்பதால் உடனடியாக வழக்கை விசாரணைக்கு எடுக்குமாறு அதில் சொல்லியிருந்தார். ஆனால் நீதிபதி ராஜா சொக்கலிங்கம் அவர்கள் விடுமுறையில் இருந்ததால் நீதிபதி பாண்டியன் முன்பு இந்த மனு விசாரணைக்கு வந்தது. பிரபுதேவா வந்த சிறிது நேரத்தில் ரமலத்தும் கோர்ட்டுக்கு வந்தார். இருவரும் நீதிபதி பாண்டியன் முன்பு ஆஜரானார்கள். விவாகரத்து மனுவில் கூறப்பட்ட விவரங்களையும் பிரபுதேவா தனது குழந்தைகளின் பராமரிப்பு செலவுக்கு உதவும் வகையில் மனைவியிடம் ஒப்படைத்ததாக உறுதியளித்திருந்த 3 வீடுகள் மற்றும் 10 லட்சம் டெபாசிட் தொடர்பான ஆவணங்களை நீதிபதி பாண்டியன் சரிபார்த்தார். பின்னர் பிரபுதேவாவும் ரமலத்தும் வாக்குமூலம் அளித்தனர். இருவரும் ஒப்புதல் கையெழுத்திட்டனர். அதன் பின்னர் 2011 ஜூலை 7ஆம் தேதி தீர்ப்பு அளிக்கப்படும் என நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டார். இதனை அடுத்து ரமலத்தும் பிரபுதேவாவும் தனித்தனியாக வெளியே வந்து கார்களில் ஏறி கிளம்பிச் சென்றனர். முன்னதாக கோர்ட்டுக்குள் பிரபுதேவாவும் ரமலத்தும் நிரந்தரமாக பிரிய போகிறோமே என்ற வருத்தமோ கவலையோ கொஞ்சம் கூட இல்லாமல் படு கேஷுவலாக பேசிக் கொண்டிருந்தனராம். இருவரும் சிரித்து பேசியபடி இருந்ததை பார்த்த பலரும் ஆச்சரியப்பட்டனராம். கோர்ட்டிலிருந்து கிளம்ப லேட் ஆகிறதே என்ற கவலை மட்டுமே அவர்களிடம் இருந்ததே தவிர வாழ்க்கையில் நிரந்தரமாக பிரிய போகிறோமே என்ற கவலை சற்றும் இல்லை என்று நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்திருக்காங்க. இதன் பிறகு மீண்டும் ஜூலை 7ஆம் தேதி இவர்களுக்கான தீர்ப்பு வந்தது.
பிரபுதேவா, ரமலத் ஆகிய இருவரும் விடுத்த ஒருமித்த வேண்டுகோளின் அடிப்படையில் அவர்களுக்கு விவாகரத்து வழங்கப்படுகின்றது. குழந்தைகள் இருவரும் தாயாரின் பராமரிப்பில் இருக்க அனுமதிக்கப்படுகின்றது. குழந்தைகளின் கல்வி, மருத்துவம் மற்றும் திருமணத்துக்கான செலவு முழுவதையும் ஏற்றுக்கொள்ள தந்தை பிரபுதேவா ஒப்புக்கொண்டிருக்கிறார். மேலும் ரமலத்துக்கு ரொக்கமாக 10 லட்சம் அளித்துள்ள பிரபுதேவா சென்னை அண்ணா நகரில் உள்ள வீடு மற்றும் 2 கார்களை ரமலத்தின் பெயருக்கு மாற்றி தந்துள்ளார். வேறு 2 வீடுகளை குழந்தைகள் இருவருக்கும் பிரபுதேவா அளித்துள்ளார். இந்த சூழலில் அவர்களுக்கு விவாகரத்து வழங்கப்படுகிறது. இனி அவர்கள் இருவரும் தனித்தனியாக வாழலாம் என்று நீதிபதி அவர்கள் தன்னுடைய தீர்ப்பினை வழங்கினார். அடுத்ததா இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் பிரசாந்த் அவர்கள். Tamil சினிமாவில் 1990இல் வெளியான வைகாசி பொறந்தாச்சி படத்தின் மூலம் அறிமுக நடிகராக திரைக்கு வந்தவர் தான் நடிகர் பிரசாந்த் அவர்கள். இதனையடுத்து முன்னணி இயக்குநர்கள், நடிகைகள் படத்தில் நடித்து பெரிய ஹிட் கொடுத்தார். Tamil, தெலுங்கு, மலையாளம், இந்தி போன்ற பல மொழி படங்கள்ல நடித்து வந்த பிரசாந்த் அவர்கள் 2006இல் வெளியான அடைக்கலம் என்ற படத்திற்கு பிறகு நடிப்பதை நிறுத்திவிட்டார். இதற்கு காரணம் அவருடைய திருமண வாழ்க்கைதானாம். 2005இல் குடும்பத்தார் முன்னிலையில் கிரகலட்சுமி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். ஒரு வருடத்தில் குழந்தை பிறந்த நிலையில் கிரகலட்சுமிக்கு ஏற்கனவே பிரசாத் என்பவருடன் 1997இல் திருமணம் செய்து கொண்டார் எனவும், ஒரு வருடம் கழித்து 1998இல் திருமணத்தை பதிவு செய்திருக்கிறார் எனவும், இதனை அடுத்து தான் கிரகலட்சுமி பிரசாத் அப்படின்றவரை விவாகரத்தம் செய்திருக்காங்களாம். இது நடிகர் பிரசாந்திற்கு தெரிய வந்திருக்கு. இதனை அடுத்து அதிர்ச்சி அடைந்த நடிகர் பிரசாந்த் அவர்கள் விவாகரத்திற்காக மனுவை தாக்கல் செய்தார். ஆனால் பிரசாந்தின் மனைவி கிரகலட்சுமி வரதட்சணை கொடுமை, வன்கொடுமை என்று புகார் அளித்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இதற்கிடையே 4 ஆண்டுகளாக நீதிமன்ற வாதத்திற்கு பிறகு, அதாவது 2009 ஏப்ரல் 30ஆம் தேதியன்று நீதிமன்றம் இந்த தம்பதியினருக்கு விவாகரத்து கொடுத்தது. அதன் பிறகு பிரசாந்த் அவர்கள் மீண்டும் திரைப்படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் நடிக்க கவனம் செலுத்தி வந்தார். இந்த தம்பதியினர் விவாகரத்து செய்தது பார்த்தீங்கன்னா அப்போது பெருமளவு வைரலாகவும் பரபரப்பாகவும் பேசப்பட்டது. அடுத்ததா இந்த வரிசையில மூணாவதா நாம பார்க்க போறது நடிகர் ராமராஜன். அந்த காலங்கள்ல ராமராஜனின் யதார்த்தமான நடிப்பை யாராலும் மிஞ்ச முடியாத அளவிற்கு கொடிகட்டி பறந்தவர். முக்கியமாக ரஜினி, கமல் போன்ற நடிகர்களின் படங்களை விட இவருடைய படத்திற்கு அதிக வரவேற்பு கிடைத்திருந்தது. அப்படிப்பட்ட இவர் தொடர்ந்து சினிமாவில் நடித்திருந்தால் தற்போது முன்னணி நடிகர்களில் ஒருவராக இடம் பிடித்திருப்பார். அப்பொழுது இவருடன் ஜோடி போட்டு நடித்த நடிகை நளினியை 1987இல் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்தி இரட்டை குழந்தைகளை பெற்று எடுத்தார்கள். இப்படி சந்தோஷமாக போய்கொண்டிருந்த இவர்களுடைய வாழ்க்கையில் பிரிவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது ஜோசியம்தானாம். அதாவது இவர்கள் வீட்டின் எதிர்ப்பையும் தாண்டி திருமணம் செய்து கொண்டதால பல இன்னல்களை சந்தித்திருக்காங்க. அப்பொழுது இவர்கள் இருவருக்குமே ஜோசியத்தின் மேல அதீத நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. அதனால வழக்கமாக பார்க்கும் குடும்ப ஜோசியரை பார்த்து எதிர்காலத்தை பற்றி கேட்டிருக்காங்க. அப்பொழுது அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, உங்களுடைய பிள்ளைகள் வளர வளர ராமராஜனின் வாழ்க்கை நிலைகுலையும் என்று சொல்லியிருக்காரு. இதை கேட்டு இருவருக்குமே பயம் வந்திருக்கு. உடனே இது சம்பந்தமாக மற்ற ஜோசியர்களிடம் கேட்டு நிறைய பரிகாரங்களை செஞ்சிருக்காங்க. ஆனா அது எந்த பிரயோஜனமும் இல்லாம ஒரு மாற்றத்தையும் கொடுக்கல. பிறகு ஒரு கட்டத்துல ராமராஜன் நளினியிடம், உனக்கு நான் வேணுமா இல்ல பிள்ளைகள் வேணுமா என்று முடிவு பண்ணிக்கோ என்று கேட்டிருக்காரு. அதற்கு நளினி, நான் என் பிள்ளைகளுடன் இருந்து கொள்கிறேன், நீங்கள் தனியாகவே இருந்து நல்லபடியாக இருந்தால் எனக்கு அதுவே போதும் என்று சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு இவர்கள் பிரிந்து 20 வருடங்கள் ஆகிய நிலையிலும் ஒருவரை ஒருவர் மனதளவில் காதலை சுமந்து கொண்டு தனியாக தற்போது பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா இந்த வரிசையில நாலாவதா நாம பார்க்க போறது நடிகர் விஷ்ணு விஷால். நடிகர் விஷ்ணு விஷால் கடந்த 2009ஆம் ஆண்டு வெண்ணிலா கபடி குழு படத்தின் மூலமாக அறிமுகமானார். குள்ளநரி கூட்டம், முண்டாசுப்பட்டி, ஜீவா, மாவீரன் கிட்டு உள்ளிட்ட பல்வேறு வெற்றி படங்களில் நடித்து வளர்ந்து வரும் நடிகர்களில் ஒருவராக தற்போது மாறியிருக்கிறார். இவர் கடைசியாக நடித்து வெளியான திரைப்படம் ராட்சசன். இப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. நடிகர் விஷ்ணு விஷால் 4 வருடமாக காதலித்து வந்த தன்னுடைய கல்லூரி ஜூனியர் மாணவி ரஜினி என்ற பெண்ணை கடந்த 2011ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கின்றது. இதனிடையே இருவருக்கும் 2018ஆம் ஆண்டில் சில மாதங்களாக மன வருத்தம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் பிரிந்து வாழலாம் அப்படின்ட்டு முடிவுக்கு வந்திருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் 2018ஆம் ஆண்டு இறுதியில் இருவரும் சட்டப்படி விவாகரத்து பெற்றுவிட்டதாக நடிகர் விஷ்ணு விஷால் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்திருந்தார். மேலும் தங்களுக்கு அழகிய மகன் உள்ளான் என்றும் அவனை இருவரும் நல்ல முறையில் வளர்ப்போம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் இனி நல்ல நண்பர்களாக இருப்போம் எனவும் எங்கள் மகன் மற்றும் குடும்பங்களின் நலனை கருத்தில் கொண்டு எங்களின் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மரியாதை அளிக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார் நடிகர் விஷ்ணு விஷால் அவர்கள். இந்த நிலையில தான் நடிகர் விஷ்ணு விஷால் விவாகரத்து செய்த அவருடைய முதல் மனைவியான ரஜினி என்ற பெண் யாருடைய மகள் என்பது தற்போது தெரிய வந்திருக்கின்றது. அவங்க Tamil சினிமாவின் அன்புள்ள ரஜினிகாந்த் என்ற படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் தான் KN Natraj. ரஜினியின் நெருங்கிய நண்பரான நட்ராஜ் அவர்களின் மகள் தான் ரஜினியா. அதாவது இவருடைய மகளின் பெயரும் ரஜினியா. நடிகரும் இயக்குனருமான KN Natraj தற்போது சன் டிவி சீரியலில் ஒளிபரப்பாகி வரும் ரோஜா சீரியல், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் வேலைக்காரன் சீரியல் போன்றவற்றிலும் நடித்துட்டு வரார் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்ததா இந்த வரிசையில கடைசியா அஞ்சாவதா நாம பார்க்க போறது நடிகர் பார்த்திபன் சீதா தம்பதியினர்.
90களில் பிரபல நடிகையாக தென்னிந்திய திரையுலகில் வலம் வந்தவங்க தான் நடிகை சீதா. இவங்க நடிகரும் இயக்குனருமான பாண்டியராஜன் இயக்கத்தில் வெளியான ஆண் பாவம் என்ற படத்தின் மூலமாக சினிமாவில் அறிமுகமானாங்க. அதன் பிறகு Tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னுட்டு பல மொழிகளில் 100க்கும் மேற்பட்ட படங்களை நடித்திருக்காங்க. இவங்க இயக்குனரும் நடிகருமான பார்த்திபனை காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. இவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள் இருப்பதோட ஒரு ஆண் குழந்தையும் இருக்காங்க. இவங்களுடைய காதலை சீதாவின் குடும்பத்தில் ஏற்றுக்கொள்ளாததால வீட்டை விட்டு வெளியேறி பார்த்திபனும் சீதாவும் திருமணம் செய்து கொண்டாங்க. இந்த நிலையில தான் இருவரும் 2001ஆம் ஆண்டு கருத்து வேறுபாடு காரணமாக 11 ஆண்டு கால திருமண வாழ்க்கையை விவாகரத்து செய்து முறித்து கொண்டாங்க. அதன் பிறகு நடிகை சீதா தன்னுடைய 43வது வயதில் 2011ஆம் ஆண்டு தொலைக்காட்சி நடிகர் சதீஷ் என்பவரை மறுமணம் செய்து கொண்டாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில நடிகை சீதாவின் முதல் கணவரான பார்த்திபன் தனது மனைவியை பற்றி சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, தன்னுடைய மனைவி அதிகம் எதிர்பார்த்தது தான் எங்களுடைய பிரிவுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி பார்த்திபன் சொல்லியிருக்காரு. இதற்கு சீதா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, குடும்பத்துல சிறிய குடும்பத்தில இருந்து வந்தவன்னா எனக்கு நடிகை சுஹாசினி ஒரு படத்துல பாடுவதை போல என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் என்று நினைப்பவள் தான். தன்னுடன் வாழும் கணவரிடம் இருந்து இந்த ஒரு எதிர்பார்ப்பு இருப்பதுல என்ன தவறு அப்படின்ற மாதிரி சீதா கேள்வி கேட்டிருக்காங்க. சீதா அவங்களுடைய காதலை சொல்லும் போது அதனை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில தான் நான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி பார்த்திபன் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இதுக்கு சீதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஒன்றாக நடித்து கொண்டிருக்கும் போது அவர் தொடர்ந்து போன் செய்து அந்த 3 வார்த்தையை மட்டும் சொல் என்று தொந்தரவு செய்வார். எனக்கும் அவரின் மீது காதல் இருந்ததுனால ஒரு நாள் I love you சொன்னேன். ஆனால் அதனை என்னுடைய அப்பா மற்றொரு போனில் ஒட்டி கேட்டு பெரிய பிரச்சனையானது. அப்படிதான் காதல் நிகழ்ந்ததே தவிர பார்த்திபன் சொல்றத போலலாம் காதல் நிகழல, அவர் சொல்றது சுத்த பொய் அப்படின்ற மாதிரியும் சீதா சொல்லியிருக்காங்க. இந்த தம்பதிக்கு 3 பிள்ளைகள் இருக்காங்க. இந்த நிலையில தான் பார்த்திபனை பிரிந்ததற்கான காரணம் குறித்து ஒரு முக்கிய தகவலை தற்போது வெளியிட்டு இருக்காங்க சீதா. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் புருஷன் எனக்காக மட்டுமே வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், ஆனால் அது எனக்கு நடக்கவில்லை என்றும் அதனால்தான் அவரை விவாகரத்து செய்தேன் என்று ஓப்பனாக தெரிவித்திருக்காங்க. இதனிடையே இரண்டாவது கணவருடனும் வாழாமல் பிரிந்து தனிமையில் இருக்கும் சீதா தற்போது மீண்டும் பார்த்திபனுடன் சேர ஆசைப்படுறாங்களாம். இதனை பார்த்திபனிடமே வெளிப்படையாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்திபன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரிந்தது பிரிந்தது தான், இனி சேர்ந்து வாழ்வதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி தன்னுடைய விருப்பத்தை சொல்லியிருக்கிறாரு. இதனால மன வருத்தத்தில் இருந்த சீதா தற்போது வீட்டு தோட்டத்தினை பராமரித்து கொண்டு அதில் நேரத்தை செலவிட்டுட்டு இருக்காங்களாம். பார்த்திபன் சம்மதம் தெரிவிப்பாரா என்ற எதிர்பார்ப்பில் தற்போது சீதா இருந்துட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். ஆசை ஆசையாக உருகி உருகி காதலித்து திருமணம் செய்து எதிர்பாராத காரணங்களால விவாகரத்து செய்த இந்த 5 நடிகர்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.
மறக்காம இந்த 5 நடிகர்கள்ல உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போதான் ஆசை ஆசையாக உருகி காதலித்து திருமணம் செய்து விவாகரத்து செய்த இந்த பிரபல 5 நடிகர்களை பற்றியும் இவங்க எதற்காக விவாகரத்து செய்தாங்க அப்படின்ற மாதிரியான அதற்கான ஒரு உண்மையை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.